Hello friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியலில் நேற்று வந்து இந்த கிளிப்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? விஜயோட பேக்லேருந்து அந்த டைரிஸ் எல்லாமே, அவருடைய மெமரிஸ் எல்லாமே எடுத்து பார்க்கும்போது அவங்க அம்மா ஃபோட்டோ, ஓஎம்ஐ அந்த மாதிரி எல்லாமே கண்டென்ட் இருந்தது. விஜயோட சின்ன வயசு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்து நம்ம ஃபேன்ஸ் பயங்கர என்ஜாய்மெண்ட்டில் இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ இது தாங்க இப்போ வந்து விஜய் விகா ஃபேன்ஸ் ரொம்ப மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் ஆஃப் போய் ட்ராக்கை வந்து ரொம்ப நல்லா ரசித்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலுமே எப்படி நீங்கள் இந்த சடனாக அம்மா வந்து ஷோ பண்ணியிருக்கிறீங்க, பட் அம்மா கேரக்டர் உள்ளே வரப்போதா, அப்கமிங்கில் வரப்போதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு கண்டென்ட் ஒன்று போட்டிருந்தார், ஊ ஆம் ஐன்னு சொல்லிட்டு, நான் யார் அப்படின்னு, நான் யாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் கேட்ட ஒரு அந்த டைரியில் எழுதுனதும் இருக்குது. இதை வச்சு ஒரு தனியாக ஒரு செப்பரேஷன் ஃபேன்ஸ் மாதிரி இதில் வந்து டவுட் எல்லாமே வந்திருக்கு. அவர் அவங்க அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணுறாரா, மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் என்ன வருமா, இல்லை அவர் வந்து அவங்க அம்மா வந்து அவரை எடுத்து வளர்த்தாங்களா, அந்த மாதிரிலாம் சீன்ஸ் வந்து நம்ம விகா ஃபேன்ஸ் மைண்டில் வந்து ஓடிட்டே இருக்குதுங்க. எஸ், இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம மகாநதி டீமில் என்ன செய்ய போகிறாங்கன்றது அப்கமிங்கில் வர வர தெரியும். மறக்காமல் நம்ம Metro Story subscribe பண்ணுங்கள். இதுக்கான பதில் எல்லாமே நான் உங்களுக்கு உடனே கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.